வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே சொன்னபடியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். இதுதான் கடவுளுடைய மிகப்பெரிய சித்தமாக இருக்குது. அப்படின்றால் நல்லா இருப்பது என்ன, நல்லா வாழ்வது என்ன? நல்லா இருப்பது என்றால் இந்த உலகத்துக்கு உண்டான வயிற்றுக்கு சம்பந்தப்பட்ட சரீரத்துக்கு உண்டான எல்லா விதமான நன்மைகளோடு கூட பொருளாதாரத்தில் உயர்ந்திருப்பதாம் நல்லா இருப்பது. நல்லா வாழ்வது என்ன? இந்த நல்ல ஆசீர்வாதத்தை, இந்த நல்ல வாழ்க்கை, நல்லா இருக்கிற இந்த நிலைமையை வாழ்க்கை என்ற நிலையில வந்து சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு அவ்வளோ சந்தோஷத்தோடு இந்த பூமியில வாழ்றதான் வாழ்க்கை. அதனால இந்த உலகத்துல வயிற்றுக்கு சம்பாதிக்கிறார்கள் அநேக ஜனங்கள், வயிற்றுக்கு சம்பாதிக்கிறார்கள், நல்லா படிக்கிறார்கள், மிகப்பெரிய பட்டதாரியாக வருகிறார்கள், டாப்ல வராங்க, உயர்ந்து இருக்கிறாங்க, சிறந்து இருக்கிறாங்க, எல்லாம் ஓகே. ஆனா வாழ்க்கைக்கு படிக்காம விட்டுறாங்களே. ஒரு மனுஷன் இந்த உலகத்துல ரெண்டு படிப்பு படிக்கணும். ஒன்று வயிற்றுக்காக படிக்கணும், ரெண்டாவது வாழ்க்கைக்காக படிக்கணும். இந்த வாழ்க்கைக்காக படிக்கிறது வயிற்றுக்காக படிக்கிறது எங்க இருக்குன்னா, வயிற்றுக்காக படிக்கிறது வெளியில் இருக்கிற எல்லா கல்வி நிலையங்களும் இருக்கிறது. ஆனா வாழ்க்கைக்காக படிக்கிறது ஒரே ஒரு கடவுளுடைய வார்த்தை மட்டும்தான். அதுதான் அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. அந்த வார்த்தையை தேவன் நம்ம அனுப்பி இந்த உலகத்தில் வெற்றி நடைபோடுகிறார். ஆம், அந்த வார்த்தை சொல்கிறது, நீங்கள் நான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று சொல்லி நான் சொல்கிறேன். வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கலாம், ஆனா இந்த பூமியில நல்லா வாழணும், அது ரொம்ப முக்கியம். அப்ப நல்லா வாழ்வதற்கு என்ன? மகிழ்ச்சி, சமாதானம், கசப்பு, எரிச்சல்கள், விரோதங்கள், பகைகள், பழி தீர்ப்பது, மன்னிக்கப்படாத நிலைகள், இதெல்லாம் நல்ல வாழ்க்கை கிடையாது. நல்ல வாழ்க்கை என்பது என்ன? மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு மற்ற மனுஷர்களை நேசிப்பதும் கடவுளை நேசிப்பதும் கொடுப்பதும், இதுதான் நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கை தான் கடவுளுடைய வார்த்தை. அதை எண்ணுவோம், அதை பிடித்து கொள்வோம், நல்ல வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்வோம். இந்த பூமியில நல்ல வாழ்க்கை வாழுங்க, நிம்மதியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நல்ல வாழ்க்கை வாழ்கிற கடவுளுடைய வார்த்தையில் அடங்கி இருக்குது. அதை பற்றி கொள்ளும், அது மேல் நம்பிக்கை கொள்ளும். சுபாவ நல்ல மாற்றத்தோடு இந்த உலகத்தில் வெளிப்படுவோம். நம்முடைய சுபாவ மாற்றம் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் அது வாழ வைக்கிறது. மற்றவர்களுக்காக வாழும், நமக்காக வாழ நல்லது, ஆனால் மற்றவர்களுக்காக வாழும் அது நல்ல வாழ்க்கை என்ற சுபாவத்தில் இருந்து அதை நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கும் போது எப்படி அந்த வேலை ஒட்டுமொத்த உலக நாட்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் கடன் கொடுக்க முடியாது. நீங்கள் மற்ற கண்டிப்பாக என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி பெரியபாளையம்.